வணக்கம். இந்திய விடுதலைக்கு முன்பாகவே இந்தி திணிப்புக்கு எதிராக போராடிய மாநிலம் தமிழ்நாடு. அன்று தொடங்கி இன்று வரை தமிழ்நாட்டின் நலனுக்காக தமிழ் மொழியை காக்க திராவிட தலைவர்கள் தொடர்ந்து போராடி கொண்டு வருகிறார்கள்.
அப்படிப்பட்ட திராவிட தலைவர்களை பத்தி அடுத்த தலைமுறை இளைஞர்களும் தெரிஞ்சுக்கிற வகையில என் உயிரினும் மேலான என்ற பேச்சு போட்டியை தமிழ்நாடு முழுக்க நடத்தினாங்க திமுக இளைஞரணி. இந்த போட்டியில தமிழ்நாடு முழுக்க 17,000த்திற்கு மேற்பட்ட இளைஞர்கள் கலந்துக்க விண்ணப்பிச்சிருந்தாங்க. அதுல நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் கலந்துக்கிட்டு திராவிட தலைவர்களை பத்தியும் திராவிட இயக்கத்தை பத்தியும் சிலாகிச்சு பேசியிருந்தாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
என் உயிரினும் மேலான
திராவிட மாடலின் நாயகராக மட்டுமல்லாமல் உயிர்களை காக்கும் உத்தமராகவும் திகழ்கிறார்.
பள்ளியில் பயிலும் மாணவர்கள் பயணிக்க இலவச பஸ் பாஸ் வழங்கியதன் மூலம் தொலைதூர கிராமங்களில் உள்ள இளைஞர்களின் கல்வி கனவு நிறைவேற்றியது.
சமுதாயத்தை சமத்துவபுரம் மூலம் வித்திட்ட சமூக நீதி காவலர், மானமிகு சுயமரியாதைக்காரர் கலைஞர். சமச்சீர் கல்வியை ஏற்படுத்தி வேறுபட்டு கிடந்த அறிவு வேறுபாட்டை அகற்றறிந்த அறிவு சிற்பி கலைஞர் ஐயா அவர்கள். கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன் கோயில் கூடாது என்பதற்காக அல்ல, கோயில் கொடியவர்களின் கூடாரமாக இருக்க கூடாது என்பதற்காக.
சமுதாயத்தில் சமூகம் எங்கெல்லாம் ஒடுக்கப்படுகிறதோ அங்கு உதய சூரியனாய் உதித்து சமூக நீதியை விதைத்த எம்முடைய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் எங்களுக்கு சமூக நீதி காவலர் தான்.
பெரியாரின் சுயமரியாதையும் அண்ணாவின் மாநில சுயாட்சியையும் கலைஞரின் சமூக நீதியையும் ஒருங்கே காத்து நிற்கிறார் நம் அனைவரின் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள்.
அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்ங்கிற சட்டத்தை இயற்றி பெரியார் நெஞ்சில் தைத்த முள்ள அகற்றி ஒரு வரலாற்று நாயகராக உருவெடுத்திருக்கிறாரு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். எண்ணற்ற திட்டங்களால இல்லம் தோறும் கொண்டாடப்படும் திராவிட மாடல் நாயகரை பற்றி பேச்சாளர்கள் பேசியிருந்தாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
திராவிட மாடல் நாயகர் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஏற்படுத்திய திட்டங்கள் ஒன்றா இரண்டா பட்டியலிட 2021ஆம் ஆண்டு மக்களை தேடி மருத்துவம் என்ற திட்டத்தினையும் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 என்ற திட்டத்தினையும் துவங்கி வைத்தார். இம்மகத்தான மருத்துவ திட்டங்களை துவங்கி வைத்து திராவிட மாடலின் நாயகராக மட்டுமல்லாமல் உயிர்களை காக்கும் உத்தமராகவும் திகழ்கிறார் முதலமைச்சர் MK Stalin அவர்கள். வயிற்றிற்கு சோறிட வேண்டும், இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் பயிற்சி பல கல்வி தந்து இந்த பாறை உயர்த்திட வேண்டும் என்ற பாரதியின் வாக்கிற்கிணங்க காலை சிற்றுண்டி திட்டத்தினையும் இல்லம் தேடி கல்வி திட்டத்தினையும் கொண்டு வந்தார். இத்திட்டத்தின் கீழ் ஏராளமான பள்ளி மாணவர்கள் பயன் பெறுகின்றனர். யார் முதல்வன், யார் முதல்வன் என்று நாமெல்லாம் சிந்தித்த வேளையிலே நாம் ஒவ்வொருவருமே முதல்வன் தான் என்று கூறி நான் முதல்வன் திட்டத்தினை கொண்டு வந்தார். ஆம், இத்திட்டத்தின் கீழ் ஏறத்தாழ 10 லட்சம் இளைஞர்கள் பயன் பெற்று வருகின்றனர். அடுத்ததாக புதுமை பெண் திட்டம். சென்னையில் 2022ஆம் ஆண்டு டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களின் முன்னிலையில் இத்திட்டத்தினை துவங்கி வைத்தார். இத்திட்டத்தின் கீழ் 6 லட்சம் கல்லூரி மாணவிகளின் வங்கிக் கணக்கில் மாதந்தோறும் 1000 ரூபாய் செலுத்தப்பட்டு வருகிறது. அந்த 6 லட்சம் மாணவிகளில் நானும் ஒருத்தி. இத்திட்டத்தில் இணைந்த பிறகு எங்களுக்கு வந்த குறுஞ்செய்தி என்ன தெரியுமா? நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையும் கொண்ட சிங்க பெண்களே, கல்வியின் துணை கொண்டு உலகை ஆளத் துடிக்கும் உங்களுக்கு ஓர் தந்தையின் பேரன்போடு என்றும் உடனிருப்பேன். இப்படிக்கு முதல்வர் MK Stalin அவர்கள் என்று எழுதியிருந்தார். இதை விடவா ஒரு எடுத்துக்காட்டு வேண்டும் திராவிட மாடல் நாயகர் முதல்வர் MK Stalin அவர்கள் என்பதற்கு? மகளிர் உரிமை தொகை திட்டம். நன்றாக கவனிக்கவும், மகளிர் உரிமை தொகை திட்டம். இது உதவித்தொகை அல்ல, உங்களின் உரிமை தொகை என்று கூறி இத்திட்டத்தினை துவங்கி வைத்தார். மகளிருக்கென இலவச பேருந்து வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தார். பொதுவாக மக்கள் தான் திட்டங்களை தேடிச் செல்வோம். ஆனால் மக்களை தேடி திட்டங்கள் வந்தது திராவிட மாடல் ஆட்சியில் தான் என்பதை நான் ஆணித்தனமாக சொல்லுவேன்.
அடிமைப்பட்டு கிடந்த சமூகத்திற்கு விடுதலை பெற்றுத்தர வேண்டும் என போராடிய இந்த நூற்றாண்டின் மாபெரும் தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்.
பெண்களுக்கு சொத்துரிமை, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு இடஒதுக்கீடு கொண்டு வந்த வரலாற்று நாயகர் கலைஞரை புகழ்ந்து பேசியிருந்தாங்க பேச்சாளர்கள். அதை இப்ப பார்க்கலாம்.
நான் பேச வந்துள்ள தலைப்போ சமூக நீதி காவலர் கலைஞர். சாதி, மதம், மொழி, பால், வசிப்பிடம், பொருளாதார சூழல், உடல் ஊனம் போன்ற முறைகளில் வேலை வாய்ப்புகள் மற்றும் கல்வி வாய்ப்புகளில் இடஒதுக்கீடு, கல்விக்கு உதவித்தொகை போன்ற பல திட்டங்கள் செயற்பாட்டில் உள்ளன. கல்வியில் இடஒதுக்கீடு என்பது சமூக நீதியின் ஒரு அங்கமாகும். பள்ளியில் பயிலும் மாணவர்கள் பயணிக்க இலவச பஸ் பாஸ் வழங்கியதன் மூலம் தொலைதூர கிராமங்களில் உள்ள இளைஞர்களின் கல்வி கனவு நிறைவேற்றியது. இடஒதுக்கீடு கொள்கையை நடைமுறைப்படுத்தி 50 விழுக்காட்டில் 30 விழுக்காடு பிற்படுத்தப்பட்டவருக்கும், 18 விழுக்காடு தாழ்த்தப்பட்ட பிரிவினருக்கும், 3 விழுக்காடு அருந்ததியினருக்கும், 3.5 விழுக்காடு இஸ்லாமியருக்கும், 1 விழுக்காடு மலைவாழ் மக்களுக்கும் அளித்து அடித்தட்டு மக்கள் கல்வி வேலை வாய்ப்புகளில் உறுதி செய்வதன் மூலம் மானுட மேம்பாட்டு குறியீட்டில் இந்தியா மாநிலங்களில் தமிழ்நாடு 3வது இடத்தில் உள்ளது.
நான் பேச எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு சமூக நீதி காவலர் கலைஞர். காலத்தால் அழியாத கலைஞரின் வசனங்கள் பராசக்தியில். கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன் கோயில் கூடாது என்பதற்காக அல்ல, கோயில் கொடியவர்களின் கூடாரமாக இருக்க கூடாது என்பதற்காக. பூசாரியை தாக்கினேன் அவன் பக்தன் என்பதற்காக அல்ல, பக்தி பகல் வேஷமானதை கண்டிப்பதற்காக. இப்படி தனது உணர்வுகளை வசனங்களில் உழவ விடுகிறார். ரங்கோன் ராதா என்னும் திரைப்படத்திலே பானுமதி கூறுகிறார், அத்தான் புழுவை குத்தி குத்தி புழு ஆக்கி விடாதீர்கள் என்று. புழுவை குத்தினால் சாகும் என்பது நம் புத்திக்கு எட்டியது, ஆனால் திரும்ப திரும்ப குத்தினால் புழு கூட புலியாகும் என்று ஒரு பெண்ணை பேச வைத்தான் என்றால் அதுதான் வசன இலக்கியமாக கலைஞர் வென்ற இடம். தாழ்த்தப்பட்டவன் கல்வி கற்றால் கட்டை விரலை காணிக்கையாக கேட்ட இந்த சமூகத்திலே, இந்த தேசத்திலே இடஒதுக்கீட்டுக்கு வித்திட்டு குலக்கல்வியை முழுமையாக அகற்றி சமமான கல்விதனை வழங்கிய மாபெரும் தலைவன். சங்க இலக்கியத்திலே ஆரிய நெடும்படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன், வேற்றுமை தெரிந்த நாற்பாருள்ளும் சாதி மத இன சலக்குகளில் ஒதுக்கப்பட்டவன், தாழ்த்தப்பட்டவன், பிற்படுத்தப்பட்டவன், கீழே உள்ளவன் மேலே வர வேண்டும். இது ஒரு இலக்கிய அரசு சான்று. இப்படிப்பட்டவர்கள் நம்மை ஆட்சி செய்திருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சிதான் கலைஞரின் ஆட்சி. வேற்றுமை தெரிந்த நாற்பார் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேல்பால் ஒருவன் அவன் கண் படுமே. கீழ்நிலையில் உள்ளவன் கல்வியில் மேல்நிலையில் வந்தால் நீ மேல்நிலையில் ஜாதி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாயே, அவர்கள் உன் காலடிக்கு வருவார்கள் என்று சொன்ன அந்த ஆரிய நெடும் படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் கண்ணியின் தொடர்ச்சியாக இலக்கியத்தை கையில் எடுத்து வரலாற்றை படைத்து முத்தமிழை முன்னிறுத்தி திராவிட கலாச்சாரத்தை முன்னிறுத்திய நம் சமூக நீதி காவலர் கலைஞரின் பணி என்றும் தொடரட்டும்.
சமூக நீதி காவலர் கலைஞர் பகுத்தறிவை தமிழில் பேசி செந்தமிழில் பெயர் சூட்டல் தொடங்கி பேருந்தில் திருக்குறள் வரை தமிழ் ஊட்டிய அரசியல் அறிஞர் கலைஞர் அவர்களை நானில் நினைவு கூறுகிறேன். திரைப்படங்களில் வசனம் இயற்றும் வாய்ப்பும் அவருக்கு கிடைக்கிறது. அதில் அவர் நினைத்திருந்தால் அதை வணிகமாக மாட்டியிருக்கலாம். அதிலும் கூட அதிலும் மக்களின் சமூக நீதியை நிலைநாட்ட ஒரு வசனம் எழுதுகிறார். அந்த வசனம் என்னவென்று தெரியுமா? கோயிலில் குழப்பம் விளைவித்தேன், பூசாரியை தாக்கினேன், கோயில் கூடாது என்பதற்காக அல்ல, கோயில்கள் கொடியவர்களின் கூடாரமாகிவிடக் கூடாது என்பதற்காக. இந்த வார்த்தைகளிலும் கூட அவர்களின் சமூக நீதியை நம்மால் கண்ணில் பார்க்க முடிகிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு மறுவாழ்வு தந்தார். மாற்றுத்திறனாளிகளை இச்சமூகம் ஒதுக்கிய போதெல்லாம் அவர்கள் உடலில் தான் ஊனமே தவிர உள்ளத்திலும் உறுதியிலும் அவர் ஒற்றுமைகளிலும் ஊனம் கிடையாது. எனவே இவ்வுலகை நீ மாற்றாய் ஒரு திறனை கொண்ட மாற்றுத்திறனாளி என்று அவருக்கு மாற்றுத்திறனாளி மறுவாழ்வு தந்தவர் டாக்டர் கலைஞர் ஐயா அவர்கள்.
தற்கால தமிழ்நாட்டின் வளர்ச்சியில நூற்றாண்டு போற்றப்படும் கலைஞரின் செயலும் சிந்தனையும் உழைப்பும் நிறைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டுல பல நூறு பாலங்கள் உருவானது அவருடைய ஆட்சி காலத்துல தான். பேருந்து போக்குவரத்தை தேசியமயமாக்குனவரும் அவர்தான்.
அது மட்டும் இல்லாம குடிநீர் வடிகால் வாரியம், குடிசை மாற்று வாரியம்னு பல திட்டங்கள் அவருடைய எண்ணத்துல உதிச்சதுதான். இன்னைக்கும் நவீன தமிழ்நாடாக காட்சியளிக்கும் அத்தனையிலையும் அவர் தான் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. கலைஞருடைய சாதனை சரித்திரத்தை பத்தி பேச்சாளர்கள் நிறைய பேசினாங்க, அதை இப்ப பார்க்கலாம்.
கலைஞர் நவீன தமிழ்நாட்டின் சிற்பி. தமிழ் மொழியை செம்மொழியாக்கி தமிழ் மொழியை பயிற்சி மொழியாக கொண்டு படித்தவர்களுக்கு 20% இடஒதுக்கீட்டை கொடுத்து இன்றைக்கு ஒவ்வொரு இளைஞர்களும் தமிழ் மொழியை தாய்மொழியாக மட்டுமல்லாமல் முதன்மை பாடமாக படிப்பதற்கு வழிவகை செய்தவர் டாக்டர் முத்தமிழறிஞர் கலைஞர் ஐயா அவர்கள். விவசாயத்தினுடைய மேன்மையை உணர்ந்து விவசாயம் காக்கப்பட வேண்டும் என்பதற்காக விவசாயிகளுக்காக 7000 கோடி விவசாய கடனை தள்ளுபடி செய்து பல்வேறு நலத்திட்டங்களை கொடுத்து இன்றைக்கு விவசாயிகள் விவசாயம் செய்கிறார்கள் என்றால் அதற்கு அன்றே வித்திட்டவர் டாக்டர் முத்தமிழறிஞர் கலைஞர் ஐயா அவர்கள். பெண்கள் ஏன் படிக்க வேண்டும் என்ற நிலையை மாற்றி இன்னைக்கு இந்த அரங்கத்தில் திராவிடத்தை பற்றி பேசுவதற்கு ஆண்களை விட பெண்களினுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அன்றே அடிக்கல் நாட்டி வித்திட்டவர் டாக்டர் முத்தமிழறிஞர் கலைஞர் ஐயா அவர்கள். மூன்றாம் பாலினத்தவர் என்று மூலையில் முடங்கி கிடந்தவர்களை திருநங்கை என்று பெயர் சூட்டி பெருமைப்படுத்தியவர். ஏன் ஆழமாக அழுத்தமாக நவீன தமிழ்நாட்டின் தந்தையாக கலைஞர் திகழ்கிறார் என்றால் சமத்துவ புறங்களை ஏற்படுத்தி சமமாக சமூகத்தில் மக்கள் வாழ வேண்டும் என்று சீர்திருத்தங்களை கொண்டு வந்த சமூக சீர்திருத்த சிற்பி கலைஞர் ஐயா அவர்கள். சமச்சீர் கல்வியை ஏற்படுத்தி வேறுபட்டு கிடந்த அறிவு வேறுபாட்டை அகற்றறிந்த அறிவு சிற்பி கலைஞர் ஐயா அவர்கள். வள்ளுவருக்கு சிலை எழுப்பிய இலக்கிய சிற்பி கலைஞர். காப்பீடு திட்டத்தை கொண்டு வந்த மருத்துவ சிற்பி கலைஞர் ஐயா அவர்கள். மே 1ஆம் தேதியை தொழிலாளர்களுக்கு ஊதியத்தோடு விடுப்பு வழங்கிய விடுதலை சிற்பி டாக்டர் முத்தமிழறிஞர் கலைஞர் ஐயா அவர்கள். இது மட்டுமன்றி தமிழ் தை முதல் நாளை தமிழ் புத்தாண்டாக கொண்டு வந்த தமிழ் சிற்பி டாக்டர் முத்தமிழறிஞர் கலைஞர் ஐயா அவர்கள்.
சூலம் சுமந்த சிவனின் தோள்கள் சிலுவை சுமக்கட்டும், இயேசுநாதரும் ஏகாதசி விரதம் இருக்கட்டும், அரியும் சிவனும் ஒன்றே என அப்துல்லா கூறட்டும், எல்லா இடங்களிலும் அல்லாஹ் உள்ளார் என ஆழ்வார்கள் துதிக்கட்டும் என்ற ஒரு சமுதாயத்தை சமத்துவபுரம் மூலம் வித்திட்ட சமூக நீதி காவலர் மானமிகு சுயமரியாதைக்காரர் கலைஞர். மிகப்பெரிய பேருந்து நிலையத்திற்கு கோயம்பேடு பேருந்து நிலையமும், மிகப்பெரிய ஐடி பார்க்குக்கு டைடல் பூங்காவும், மிகப்பெரிய கோவர்லீஃப் பாலத்திற்கு கத்திப்பாரா பாலமும், மிகப்பெரிய நூலகத்திற்கு அண்ணா நூற்றாண்டு நூலகமும் என தமிழகத்தை இந்தியாவிற்கு மட்டுமல்லாமல் ஆசியாவிற்கே முன்னோடியாக திகழச் செய்தவர் கலைஞர். விதவை என்ற சொல்லில் கூட திலகமில்லையடா, அதனை கைம்பேன் என மாற்றி அவர்களுக்கு திலகமிடுங்கடா என்று கூறி நம்முடைய சமுதாயத்தில் இருந்த சமூக சீர்கேடுகளுக்கு சவுக்கடி கொடுத்த மானமிகு சுயமரியாதைக்காரர் கலைஞர். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று பாரதி கண்ட கனவை இன்று நாம் நம் கண்முன்னே கண்டு கொண்டிருக்கின்றோம் என்றால் அவை அனைத்திற்கும் அடித்தளமிட்டவர் கலைஞர்.
நாட்டுக்கே முன்னோடியாக பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம், உள்ளாட்சி அமைப்புகளில் பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு, அரசு பணிகளில் பெண்களுக்கு 30% உள்ஒதுக்கீடு, ஆண்கள் மட்டுமே ஆதிக்கம் செய்து கொண்டிருந்த காவல்துறையை இரு பாலர்களுக்கும் பொதுவாக்கியது என பெண்களின் முன்னேற்றத்தை பற்றி சிந்தித்த முற்போக்கு சிந்தனையாளர் மானமிகு சுயமரியாதைக்காரர் கலைஞர். இன்றைய தமிழகத்தின் சுயமரியாதையில் கலைஞர் எங்கு இருக்கிறார்? தாழ்த்தப்பட்டோர் பிற்படுத்தப்பட்டோரின் இடஒதுக்கீட்டில் இருக்கிறார் கலைஞர். தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் ஏழைகளின் சிரிப்பில் இருக்கிறார் கலைஞர். திருநங்கை என்று அழைக்கக்கூடிய மூன்றாம் பாலினத்தவர்களின் முன்னேற்றத்தில் இருக்கிறார் கலைஞர். விவசாய மோட்டார்களுக்கு இலவச மின்சாரம் மூலம் இங்கு உள்ள விவசாயிகளின் உழைப்பில் இருக்கிறார் கலைஞர். விடாமுயற்சியின் மூலமாக நம் தமிழ் மொழியின் செம்மொழி அந்தஸ்தில் இருக்கிறார் கலைஞர். சிட்கோ, சிப்காட், எல்காட்டின் மூலம் தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சியில் இருக்கிறார் கலைஞர். என கலைஞர் எங்கும் இருக்கிறார், என கலைஞர் எதிலும் இருக்கிறார். இங்கு எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாத இல்லாமை நிலை வேண்டும் என்பதனை அடித்தளமாக கொண்டு தமிழ் மக்களின் தமிழ்நாட்டின் சுயமரியாதைக்காக பாடுபட்ட மானமிகு சுயமரியாதைக்காரர் கலைஞர் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
1938 தொடங்கிய ஹிந்தி திணிப்பு 21வது நூற்றாண்டிலையும் தொடர்ந்து எதிர்கொண்டு வருது தமிழ்நாடு. முதல்ல பள்ளிகள்ல பாடமா இதை நுழைச்சாங்க. அதுக்கப்புறம் அலுவல் மொழி ஆட்சி மொழின்னு சொன்னாங்க. இப்போ புதிய கல்விக் கொள்கைன்னு புது யுக்தியை பயன்படுத்தி ஹிந்தியை திணிக்கிறாங்க.
அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி இந்தி திணிப்பை சமரசம் இல்லாம எதிர்த்துக்கிட்டு வர்ற ஒரு இயக்கம்னா அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். தந்தை பெரியார் தொடங்கி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வரைக்கும் தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் தொடர்ந்து போராடிக்கிட்டு வராங்க திராவிட தலைவர்கள். இந்தி திணிப்பை என்னால் எதிர்க்கக்கூடிய திமுகவின் செயல்பாடுகளை சிலாகிச்சு பேசியிருக்கிறாங்க பேச்சாளர்கள். அதை இப்ப பார்க்கலாம்.
திராவிட இயக்கம் என்பது இந்தி மொழியை எதிர்க்கவில்லை, இந்தி திணிப்பைத்தான் எதிர்க்கிறது. அது என்ன இந்தி திணிப்பு? இந்தி திணிப்பு என்பது வெறும் மொழி திணிப்பல்ல, அது ஒரு கலாச்சார திணிப்பு. தந்தை பெரியார் அவர்கள் சொல்வாரு, அரசியல்லையும் பொருளாதாரத்திலையும் நம்மளை வெற்றி கொள்ற வழிதான் இந்த கலாச்சார திணிப்புன்னுவாரு. அது மட்டுமல்லாம இது இந்த இந்தி திணிப்புன்றது ஒரு பண்பாட்டு படையெடுப்பு, ஆரிய பார்ப்பன பண்பாட்டு படையெடுப்பு. தந்தை பெரியார் அவர்கள் சொல்வாரு, இந்த பொதுவாகவே எடுத்துக்கிட்டோமே என்றால் இந்த இந்தியாவில் வந்து ரெண்டு கூறுகள் தான் உண்டு. ஒன்று சமஸ்கிருதத்தை அடிப்படையாக கொண்ட ஆரியம், மற்றொன்று தமிழை அடிப்படையாக கொண்ட திராவிடம். நம்ம இந்த இந்தியை ஏத்துக்கிட்டோம்னா ஆரிய பண்பாடை ஏத்துக்கிறோம், ஆரிய கலாச்சாரத்தை ஏத்துக்கிறோம். அதனால நம்ம பெற்ற பயன் என்ன அப்படின்றத தந்தை பெரியார் அவர்கள் சொல்றாரு. தமிழில் ஆரியம் கலந்ததால் தான் மற்ற மக்கள் எல்லாம் காட்டு மிராண்டிகளாக வாழ்ந்த காலத்தில் தமிழன் கப்பலோட்டி வாணிபம் நடத்திய இந்த தமிழ் மரபில் இன்றைக்கு ஒரு ஐன்ஸ்டீன் தோன்றவில்லை, இன்றைக்கு ஒரு எடிசன் தோன்றவில்லை, இன்றைக்கு ஒரு மார்க்கோனி தோன்றவில்லை, இன்றைக்கு ஒரு நியூட்டன் தோன்றவில்லை என்று ஆதங்கப்படுகின்றார். அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த ராஜகோபாலாச்சாரி அவர்கள் 125 உயர்நிலைப் பள்ளிகளில் இந்தி மொழியை கட்டாய பாடமாக்கினார். அன்றைக்கு தொடங்கப்பட்ட போராட்டம் இன்றைய வரையும் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இன்றைக்கு இருக்கின்ற ஒன்றிய அரசாங்கம் ஒரே மொழி, ஒரே நாடு, ஒரே மதம் என்று மதம் பிடித்துக் கொண்டு அலைகின்றது.
ஏன் ஒரே மொழி? நம்ம அவர்களுக்கு சொல்றதெல்லாம் ஒண்ணுதான். இந்தியா என்பதே ஒரு நாடல்ல, இந்தியா என்பது ஒரு துணை கண்டம், பல்வேறு மொழிகள் கலாச்சாரங்களை உள்ளடக்கியது. கலைஞர் தான் சொல்லுவாரு, தனக்கே உரிய அந்த இலக்கிய நடையில ஒரு கடல் நீர்ல கப்பல் மிதக்கிற மாதிரி ஒரு ஓவியம் இருக்குன்னா அந்த கடல் நீருக்கு என்ன நிறம் கொடுக்கணுமோ அந்த நிறம் தான் கொடுக்கணும், கப்பலுக்கு என்ன நிறம் கொடுக்கணுமோ அந்த நிறம் தான் கொடுக்கணும். இதை மாத்தி கொடுத்தோம்னா அந்த ஓவியமே இல்லாம போயிரும்னாரு. அதே மாதிரிதான் வேற்றுமையில் ஒற்றுமை காண்பதுதான் இந்தியா.
தமிழ்நாடு முழுக்க திராவிடம் தலைத்தோங்க முன்னத்தி ஏறாக தமிழ் மண்ணில் விதை விதைத்த தலைவர்கள் ஏராளம். அதில் கடைசி வரை திராவிடத்தின் வேர்களை இம்மண்ணில் நிலை பெற செய்ய போராடியவர் தந்தை பெரியார்.
அவருடைய போராட்டங்களை பத்தியும் பகுத்தறிவு கொள்கைகளை பத்தியும் திராவிட தீ பரவ பேசினாங்க பேச்சாளர்கள். அதை இப்ப நம்ம பார்க்கலாம்.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பவ்வாம் செய்தொழில் வேற்றுமையாம் என்று வள்ளுவன் பேசிய சமத்துவத்தை தனது வாழ்நாள் முழுவதும் பேசிய ஒரு தலைவன் என்றால் அவர்தான் தந்தை பெரியார். அதனால் தான் சமூக நீதிக்கு எதிரான சிலர் இன்றும் தந்தை பெரியாரை விமர்சித்து பேசுவதை நம்மால் காண முடியும். பெரியார் என்ற ஒரு மாபெரும் தலைவன் மறைந்து அரை நூற்றாண்டுகள் ஆனாலும் இன்றும் அவரது சித்தாந்தம் சிலரை அச்சமூட்டுகிறது என்றால் இதுவே மிகச் சிறந்த உதாரணம். பெரியார் இன்றும் இருக்கிறார், என்றென்றும் இருப்பார் என்பதற்கு. ஏனென்றால் பெரியாரின் சிந்தனைகள் கட்டு கதைகளில் இருந்தோ கவிநயமிக்க புராணங்களில் இருந்தோ எதிர்த்து நடந்தால் நரகம் கொடுக்கப்படும் என அச்சுறுத்தும் மதங்களில் இருந்தோ பிறக்கவில்லை. அவரின் சிந்தனை பகுத்தறிவின் மூலம் பிறந்தவை. அதனால் தான் எந்த கடவுளின் பெயரால் மனிதனை மனிதன் அடிமைப்படுத்தினானோ அதே கடவுளை வணங்க அனைவரும் கோவிலுக்குள் செல்ல வேண்டும் என்று ஆலய நுழைவு போராட்டத்தை அன்று நடத்தினார். அனைத்து சாதியினரும் கோவிலுக்குள் நுழைய அவர் விதைத்த ஆலய நுழைவு போராட்டம் என்ற விதைதான் இன்று அனைத்து சாதியினரும் கருவறைக்குள் நுழைந்து அர்ச்சகராகும் மரமாக வளர்ந்து வந்து நிற்கிறது. இப்படி பெரியாரின் சிந்தனைகள் பிற்காலத்தில் புரட்சியை ஏற்படுத்தும் என்று அன்றே உணர்ந்த பலர் பெரியாரை போற்றி புகழ்ந்தனர். அதில் ஒருவர் கூறினார், சாதிய வேற்றுமைகளை களைய வேண்டும் என்ற போரில் தமிழ்நாட்டிற்கு பல ஆண்டுகளாக கிடைத்தது தோல்விகள் மட்டும்தான். அந்த தோல்விகளின் கடைசி எல்லையாக பெரியார் கடுமையான கருத்துக்களை தமிழ் சமுதாயத்தில் முன்வைத்தார் என்று. இப்படி புகழாரம் சூட்டியவர் வேறு யாரும் அல்ல, எந்த இந்து மக்களுக்கு எதிரானவர் பெரியார் என்று சிலரால் திட்டமிட்டு தவறான பிம்பங்கள் உருவாக்கப்பட்டு வருகின்றனவோ அதே இந்து மதத்தைச் சேர்ந்த துறவியான குன்றக்குடி அடிகளார் தான் பெரியார் இப்படி புகழ்ந்தது. ஏனென்றால் உண்மையான அரசியலை அறிந்த ஆன்மீகர்களுக்கு தெரியும், பெரியார் கடவுளை காரணமின்றி எதிர்க்கவில்லை, அதன் பேரால் நடக்கும் பிற்போக்குத்தனத்தை எதிர்க்கத்தான் கடவுளை எதிர்த்தார் என்று. இந்த சிந்தனை இன்றளவும் தமிழர்கள் மனதில் இருப்பதால் தான் இந்தியாவிலேயே அதிக கோவில்களை கொண்ட மாநிலமாக தமிழ்நாடு இருக்கும் போதிலும் மதவாத சிந்தனை இல்லாத திராவிட மண்ணாக தமிழ்நாடு இருக்கிறது. அடுப்பூதும் பெண்களுக்கு அறிவூட்டும் கல்வி எதற்கு என அரைவேக்காட்டுத்தனமாக சிலர் பேசி திரிந்து கொண்டிருந்த காலத்தில் பெண்களின் உரிமை குறித்தும் பெண்களின் விடுதலை குறித்தும் மாநாடுகளை நடத்தி விவாதித்தவர் தந்தை பெரியார்.
எலியின் விடுதலைக்கு பூனை எங்காவது முயற்சி செய்யுமா என பெண்களின் விடுதலை குறித்து ஆண்கள் பேசுவதை வேடிக்கையாக குறிப்பிட்ட அவர் பெண்களின் விடுதலை குறித்து பெண்களையே பேச வைத்து பெண்களை பேச்சாளராகவும் மாற்றினார். இதனால் தான் அன்றே ஒருவர் புகழ்ந்தார், திராவிட இயக்கத்தை சேர்ந்த பெண்களைப் போல பேச்சாளர்களை வேறு எங்கும் காண முடியாது. சமையலறைக்குள் மட்டுமே முடங்கி இருந்த பெண்கள் இன்று மேடையேறி பேசுகிறார்கள் என்றால் அந்த பெருமையெல்லாம் தந்தை பெரியாருக்கு தான் சேரும் என்று புகழாரம் சூட்டினார் தென்னிந்தியாவின் முதல் கம்யூனிஸ்டான தோழர் சிங்காரவேலர் அவர்கள்.
என்றென்றும் பெரியார் ஏன்? பெரியார் என்ற பெரும் பொருளை எப்படி புரிந்து கொள்வது? சூரியகோள் போன்ற சுயம்பு அவர். எல்லா மனிதரும் எல்லா காலங்களிலும் நினைக்கப்படுவதில்லை. எவர் ஒருவரின் வாழ்வும் வாக்கும் செயலும் பொருளும் மனித கூட்டத்தின் தற்கால தருணத்திற்கும் தேவைப்படுகின்றனவோ அதுவரை மனிதன் நினைக்கப்படுகின்றான். அதுதான் பெரியார். மனித நேசம்தான் பெரியாரின் இலக்கு, பகுத்தறிவுதான் அவரின் பாதை. தமிழ் பெரும்பரப்பில் அநீதியின் ஆணி வேர்களை அசைத்ததும், சமூக கேடுகளின் அடி வேர்களை கிள்ளியதும், வருணாசிரமத்தின் கிளைகளை வகுந்ததும் எது தெரியுமா? பெரியாரின் பெரும் கோபம் மட்டும்தான். ஒருவன் கை நீட்டி பேசுகிறான், ஒருவன் கை கட்டி பேசுகிறான். உற்று பார்த்தால் அவன் பிராமணன், இவன் சூத்திரன். ஒருவனுக்கு மாடத்தில் ஒருவனுக்கு காலுக்கும் தலையணை, மாடத்தில் ஒருவனுக்கு காலுக்கும் தலையணை, மண் குடிசையில் ஒருவனுக்கு கையே தலையணை. உற்று பார்த்தால் அவன் செல்வந்தன், இவன் வறியவன். ஓர் உடல் கட்டற்ற சுதந்திரத்தை பெறுகிறது, ஓர் உடல் கட்டுண்டு கிடக்கிறது. உற்று பார்த்தால் ஓர் உடல் ஆண், ஓர் உடல் பெண். மனித தேசத்தில் பிராமணன், சூத்திரன், ஏழை, பணக்காரன், கற்றவன், கல்லாதவன், ஆண், பெண் ஆகிய மனித பேதங்களே மனித குலத்தின் முற்போக்குக்கும் முன்னேற்றத்துக்கும் தடையாயின் அவற்றை கட்டமைக்கின்ற காக்கின்ற எல்லா நிறுவனங்களையும் உடைப்பதுதான் என் ஒரே வேலை என்று பேராக்கம் கொண்டு பேரழிவு செய்தவர் பெரியார். முரட்டு சிந்தனைகளையும் கற்கோட்டை உடைத்தெறியும் கடப்பாறை வார்த்தைகளையும் பழமை வாதத்தின் மீது வீசப்பட்ட வெடிகுண்டு வினாக்களையும் கொச்சை வாசமடிக்கும் பச்சை எழுத்துக்களையும் வெடிகுண்டு வினாக்களையும் எவர் மனமும் காயப்பட்டால் படட்டும் என்ற கட்டற்ற சுதந்திரத்தையும் வசையும் இழிவும் செருக்கும் சிறையும் பொது வாழ்வில் பூட்டப்படும் ஆபரணங்கள் என்ற பக்குவத்தையும் எடுத்துரைத்தவர் யார்? பெரியார்.
அண்ணா கண்ட மாநில சுயாட்சி, என்றென்றும் பெரியார் ஏன், மானமிகு சுயமரியாதைக்காரர் கலைஞர்,
திராவிட மாடல் நாயகர் முதல்வர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட தலைப்புகள்ல திராவிட தலைவர்களை போற்றும் என் உயிரினும் மேலான பேச்சு போட்டியில கலந்துகிட்டு பேச்சாளர்கள் நிறைய பேசியிருந்தாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
முத்தமிழ் அறிஞரின் சிறப்பை 3 நிமிடங்களில் சுருக்கிவிட முடியுமா என்ன? இருந்தாலும் முயல்கிறேன். நாடு என்பது பூகோள வரைபடம் அல்ல, அது அங்கு வாழும் மக்களின் உணர்ச்சி தொகுப்பு என்றார் அண்ணா. ஆம், நாட்டுப்பற்று என்பது ஏதோ வெறும் விளையாட்டிலோ அல்லது இராணுவ எல்லைகளிலோ இல்லை.
அது அங்கு வாழும் மக்களின் நலனை பேணி காப்பதில் தான் இருக்கிறது என்பதுதான் நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகம். 1967இல் இந்தியாவிலேயே முதன்முறையாக ஆட்சி அமைத்த ஒரு மாநில கட்சி என்ற பெருமையை உடையது நமது கழகம். பேரறிஞர் அண்ணாவின் தலைமையில் அமைந்த அந்த அமைச்சரவையில் பொதுப்பணித்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற தலைவர் கலைஞர் அவர்கள் பேருந்துகளை நாட்டுடைமையாக்கி தமிழ்நாட்டை கிராம நகர பாகுபாடு அற்ற ஒரு போக்குவரத்து கட்டமைப்பை இந்தியாவுக்கே முன்னாடியாக வழங்கினார். அறிவியல் தொழில்நுட்பங்கள் என்பது அண்ணாந்து பார்க்கும் வானமாக இருக்கக்கூடாது, அது அனைவரையும் அரவணைத்து செல்லும் காற்றை போல இருக்க வேண்டும் என்று சிந்தித்தவர் கலைஞர். அதனால் தான் 1998இல் இந்தியாவிலேயே முதன்முறையாக தமிழ்நாட்டுக்கென்று ஒரு தனியான தகவல் தொழில்நுட்ப கொள்கையை அறிவித்தார் கலைஞர். அத்தோடு மட்டும் நிற்கவில்லை, அதே ஆண்டில் இணைய தமிழ் கழகத்தை தோற்றுவித்து டைடல் பார்க்குகளை மூலம் தமிழ்நாட்டில் ஒரு தகவல் தொழில்நுட்ப புரட்சியையே உருவாக்கினார். பின்னாளில் 2004இல் தான் இந்திய அரசே தன்னுடைய தேசத்திற்கு தகவல் தொழில்நுட்ப கொள்கையை அறிவித்தது. இந்த அறிவியல் வளர்ச்சிகள் அனைவரையும் சென்று சேர்வதற்கு வேண்டுமென்றால் அதற்கு கல்வி அடிப்படை. ஆம், காமராஜர் முதலமைச்சரானவுடன் எப்படி பள்ளிகளை திறந்தாரோ கலைஞர் கல்லூரிகளை திறந்தார், விடுதிகளை திறந்தார், தமிழ்நாட்டு பாடநூல் கழகத்தை திறந்தார். அது மட்டுமில்லை, 2007இல் பேராசிரியர் அனந்தகிருஷ்ணன் தலைமையில் கமிட்டி அமைத்து நுழைவுத் தேர்வை ரத்து செய்தார். அதன் மூலமாகத்தான் அனைத்து பிரிவு மக்களும் இன்று கல்லூரி வாசலை நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறார் என்றால் அது கலைஞர் இட்ட விதை. அது மட்டுமில்லை, இன்று கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ என்று சொல்லப்படுகின்ற உயர்கல்வி சேர்க்கை வீதத்தில் தேசிய சராசரியை விட தமிழ்நாடு 2 மடங்கு அதிகம் இருக்கிறது என்றால் அது கலைஞரின் சுயமரியாதை. விஞ்ஞான வளர்ச்சி அனைவருக்கும் செல்வதற்கு முன் அனைவருக்கும் அடிப்படை வசதிகளை சென்று சேர்க்க வேண்டும் என்பது கலைஞரின் திண்ணம். அதனால் தான் 1972இல் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தை உருவாக்கி வேளாண் விளைபொருட்களை அனைத்து தரப்பு மக்களுக்கும் கொண்டு சேர்த்தார் கலைஞர். அதனுடைய நீட்சிதான் ஒன்றிய அரசு வெளியிட்ட நீடித்த வளர்ச்சி கொள்கைகளில் தமிழ்நாடு பசியின்மை வறுமையின்மை கொள்கைகளில் இந்தியாவிலேயே முதலிடத்தில் உள்ளது. சுகாதார கட்டமைப்பில் தமிழ்நாடு எடுத்துக்கொண்ட இதுதான் மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரி என்பது. அதன் மூலம்தான் இன்று இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் தாய் சேய் இறப்பு விகிதம் குறைவு. இப்பேற்பட்ட அந்த அரசனின் ஆட்சிதான் இந்த திராவிட மாடல் ஆட்சி.
அரசியல், சமூக நீதி, இந்திய நாட்டின் வளர்ச்சி, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக பாடுபட்ட எம் தலைவன் கலைஞர் அவர்களே நவீன தமிழ்நாட்டின் புதிய சிற்பியாக கருதப்படுகிறார். தாழ்த்தப்பட்ட அருந்ததி சமூகத்திற்கென்று 3% உள்ஒதுக்கீடு சட்டத்தை இயற்றினார், செயல்படுத்தினார், நடைமுறைப்படுத்தினார், நடைமுறையிலும் உள்ளது. உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு, ஐயா அவர்கள் 2006-11 ஆட்சியில் இயற்றப்பட்ட சட்டம் இப்போ உச்ச நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தீர்ப்பு. தற்பொழுது குறிப்பிட்ட தற்பொழுது உச்ச நீதிமன்றம் சொன்ன ஒரு தீர்ப்பு, கலைஞர் அவர்களின் உள்ஒதுக்கீடு சட்டம் இந்திய அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு சட்டம்.
ஆகஸ்ட் 15 அன்று கோட்டை கொத்தளத்திலே முதலமைச்சர் அவர்கள் உரையாற்றினார். சுதந்திர இந்தியாவில் ஆரம்ப காலங்களில் இது நடைமுறை கிடையாது. தலைஞர் கலைஞர் அவர்கள் தான் மத்திய அரசுடன் போராடி நாட்டு மக்களுக்காக விடுதலை போராடி வென்ற மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவன் தான். அந்த தலைவன் தான் கோட்டை கொத்தளத்திலே கொடியேற்ற வேண்டும் என்கிற உரிமையை பெற்றுத் தந்தார். அவர் கொடியேற்றினார். நமது முதலமைச்சரும் இப்பொழுது கொடியேற்றினார். வருங்காலத்திலே நமது சின்னவரும் கொடியேற்றுவார்.
திமுக இளைஞரணி மற்றும் கலைஞர் செய்திகள் இணைந்து நடத்திய என் உயிரினும் மேலான பேச்சு போட்டியில வரலாற்றில் வென்று காட்டிய திராவிட தலைவர்களை சிலாகிச்சு பேசியிருந்தாங்க பேச்சாளர்கள்.
மீண்டும் அடுத்த என் உயிரினும் மேலான பேச்சு போட்டி நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.